Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, 10 நிமிஷத்தில் இந்த மாதிரி சிக்கன் குழம்பு செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப இதே டைப்பில் தான் செய்வீங்க. இது சாதம், இட்லி, தோசை, இடியாப்பம், எது சப்பாத்தி, பூரி எதுக்கு வேணாலும் கரெக்டாக இருக்கும். நான் ஒரு 5 ஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிக்கிட்டேன். பட்டை கிராம்பு ஒரு 4 பட்டை துண்டு, ஒரு 4 கிராம்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டுக்கோங்க. ஒரு 3/4 ஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டுக்கோங்க. இது நல்லா பொன்னிறமாக பொரியட்டும், எதையும் கருக்கிராமல் பார்த்துக்கணும். அடுத்தது ஒரு 100 கிராம் அளவு சின்ன வெங்காயம். இது பல்லாரி வெங்காயம் போடுறதோட நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டோம்னா குழம்பு நல்லா வந்து நம்மளுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம சின்ன வெங்காயம்லையும் நம்மளுக்கு மருத்துவ குணங்களும் அதிகமாக இருக்கிறனால எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைக்கும், நல்லாவும் இருக்கும் குழம்பு சாப்பிட. இதையும் நல்லா நம்ம வதக்கிக்குவோம். அடுத்தது ஒரு 5-6 பச்சை மிளகாய் சேர்த்துக்குவோங்க. இது நல்லா மணம் கொடுக்கும் நம்மளுக்கு இந்த பச்சை மிளகாய் சேர்க்குறனால. ஒரு 1/4 கிலோ அளவு தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக ஆரம்பிச்சுக்கும் நம்ம வந்து இதை வதக்கிக்குவோம். இந்த தக்காளியும் சேர்த்து நம்ம இதை நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். நல்லா வதங்கணும், அதுதான் நம்மளுக்கு இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அப்போ தான் ஒரு நல்ல ஒரு இதாக வரும். இப்போ பாருங்கள் எவ்வளோ இருந்துச்சு, எவ்வளோ இதாகிடுச்சுன்னு பார்த்துக்கோங்க. நான் 1 கிலோ சிக்கன் எடுத்துக்கிட்டேன். இது சகருக்கு தான், நான் நைட்டு தான் செஞ்சேன் சகருக்காண்டி இந்த குழம்பு. 1 கிலோ அளவு சிக்கன் எடுத்தாச்சு. இதை நல்லா 2-3 டைம் நல்லா கழுவி நம்ம சுத்தப்படுத்தி எடுத்துக்கிட்டதை இதை நம்ம போட்டுக்குவோம். இப்போ தேவைக்கேற்ப கொஞ்சம் நம்ம மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. இது 1 கிலோ சிக்கனுங்கிறனால நான் அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கிட்டேன். அடுத்தது காரத்துக்கு ஒரு கரண்டி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கூட வேணுன்னா கூட சேர்த்துக்கலாம். அதையும் போட்டாச்சு. தேவைக்கேற்ப நம்ம கல்லுப்பையும் சேர்த்துக்குவோம். அதில் கொஞ்ச நேரம் இதை அப்படியே எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்ச நேரம் இந்த ஆயிலே வேக விடணும். பாருங்கள் எப்படி அந்த ஆயில் பிரிஞ்சு வர அளவுக்கும் இதை வந்து நல்லா இந்த கறியை வந்து வேக விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு 1/4 கிலோவுக்கும் கொஞ்சம் கூட இருந்தாலும் இருக்கும். உருளைக்கிழங்கு பச்சை உருளைக்கிழங்கு தான் இது, அவிச்ச உருளைக்கிழங்கு கிடையாது. இதை ஃபுல்லாக தோலெல்லாம் நம்ம வந்து சீச்சிட்டு அந்த இதை ஃபுல்லாக எடுத்துட்டு தான் நான் வந்து இது பச்சை உருளைக்கிழங்கு தான் போடுறேன். ஏன்னா சிக்கன் வந்து சீக்கிரம் வேகுங்கிறனால உருளைக்கிழங்கும் நம்ம அதோடு சேர்த்து நம்ம பச்சையாகவே நம்ம சீச்சு போட்டோம்னா, நறுக்கி போட்டுட்டோம்னா சீக்கிரம் நம்மளுக்கு வெந்து வந்துடும். உருளைக்கிழங்கும் இந்த சிக்கனும் ஒன்றாவே வெந்துக்கிறோம். இப்போ நம்ம குழம்பு மல்லிப்பொடி நம்ம சேர்த்துக்குவோம். குழம்பு மல்லிப்பொடி நம்ம சேனல்லே நான் வீடியோ போட்டிருக்கேன், உங்களுக்கு வேணும்னா போய் பாருங்கள். இதை நம்ம குழம்பு மல்லிப்பொடி நான் ஒரு 3 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டேன். இதே நல்லா நம்ம கொதிக்க விட்டுக்குவோம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் வந்து துருவி நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். நல்லாவே வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு கறியும் சரி நல்லா வெந்துருச்சு. இப்போ அந்த தேங்காவை நம்ம ஊற்றிக்குவோம் குழம்புல.
மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ ஒரு 10 பூண்டு பல் அளவு எடுத்து நல்லா இந்த இடிகல்லில் வச்சு நல்லா தட்டி போட்டுக்கோங்க. இது இந்த நம்ம பூண்டு நம்ம கடைசியில் இறக்குற போது நம்ம போடுறனால குழம்பும் சரி நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைக்கும். இது ஈஸியாக இந்த குழம்பு 10 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த டைப்பில் நீங்கள் செஞ்சிங்கன்னா இதே மாதிரி தான் நீங்கள் திரும்ப திரும்ப செய்வீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye friends.